Hello guys, welcome to our channel. இந்த பூமியில் உள்ள மொத்த மேகமும் மழையாக பொழிஞ்சா என்ன ஆகும்? எலிக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்குதா? பூமி சுற்றுறதை நிறுத்தினா என்ன ஆகும்? இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் டென், நம்ம சின்ன வயசில் நட்சத்திரத்தை எண்ணி விளாடுவோம். அப்படி நம்ம நட்சத்திரத்தை எண்ணச்சில அந்த நட்சத்திரம்லாம் மின்னிக்கிட்டே இருக்கும். ஆனால் உண்மைக்குமே நட்சத்திரம்லாம் மின்னிக்கிட்டு தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கான பதில் நோ தான். உண்மைக்குமே நட்சத்திரம்லாம் மின்னாது. அப்புறம் எதுக்கு நமக்கு மின்னுற மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள் தான். நட்சத்திரத்துலேருந்து வர்ற ஒளி நிலையானது. ஆனால் அந்த ஒளி நம்ம பூமியோட ஓசோனில் படுறனால அது நமக்கு மின்னுற மாதிரி தெரியுது. நம்பர் நைன், பார்பி பொம்மையை மேக்ஸிமம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த பொம்மையோட முழு பெயர் பார்பி தானா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. அப்புறம் என்னது அதோட முழு பெயர் அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்பரா மில்லிசன் ராபர்ட்ஸ். இதுதான் இந்த பொம்மையோட முழு பெயர். நம்பர் எயிட், இப்போ நான் சொல்கிற ஃபேக்ட் கொஞ்சம் க்ரேஸியாக இருக்கும். அப்படி என்னடா ஃபேக்ட் சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒன் டூ த்ரீன்னு இங்கிலீஷில் ஒரு தடவை இல்லை ஒரு மில்லியன் தடவை சொன்னாலும் உங்கள் ரெண்டு உதடும் ஒட்டவே ஒட்டாது. நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே செக் பண்ணி பாருங்கள். நம்பர் செவன், காலையில் சாப்பிட்லைன்னா அன்றைக்கி நாள் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஃபுட்டை சாப்பிட்டாலும் அன்றைக்கி நாள் நல்லா இருக்காது. அது எப்படிப்பட்ட ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா காரமான உணவு தான். சாப்பாட்டில் காரம் சேர்த்துக்கலாம், ஆனால் அதை நீங்கள் ரொம்ப சேர்த்துக்கிட்டிங்கன்னா அன்றைக்கி நாள் முழுக்க வயிற்றில் அமிலம் சுரந்துக்கிட்டே இருக்கும். இதனால் என்ன பிரச்சனை ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா வாயில் புண்ணு வரும். ஸோ நீங்கள் காலையில் சாப்பிடுங்க, ஆனால் இந்த மாதிரி காரமாக சாப்பிடாதீங்க. நம்பர் சிக்ஸ், கன்னத்தில் குழி உள்ளவங்களுக்கு எதனால் அந்த குழி இருக்குன்னு தெரியுமா? இதுக்கு காரணம் மரபணு குறைபாடு தான். இந்த மரபணு குறைபாட்டால் தசைகள் ஃபுல்லாக தப்பாக வளர்ந்து அந்த தசைகளுக்கு இடையில இடைவெளி காணப்படுறதுனால தான் அவங்களுக்கு கன்னத்தில் குழி காணப்படுது. நம்பர் ஃபைவ், இப்போ நான் சொல்கிற ஃபேக்ட் கொஞ்சம் க்ரேஸியாக இருந்தாலும் அதான் உண்மை. அது என்னென்னா ப்ளூ கலரில் கண்ணு உள்ளவங்க சீக்கிரமாகவே ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு விஞ்ஞானிகள் ஒரு சர்வேல கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்பர் ஃபோர், அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சியோட முடிவில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, டெய்லியும் ஹாஃப் அன் ஹவர் நடந்தோம்னா நம்ம வருஷத்துக்கு ஆவரேஜாக ஹாஸ்பிட்டல் செலவாக செலவு பண்ணுற முந்நூற்றி முப்பது டாலரை மிச்சப்படுத்தலான்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்பர் த்ரீ, நம்ம பூமி மணிக்கு ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றுது. இவ்வளோ வேகமாக சுற்றுற இந்த பூமி உடனே நின்றுச்சுன்னா என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு வேளை நின்றுச்சுன்னா நம்ம வினாடிக்கு நானூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் கிழக்கு தசையை நோக்கி பறந்து உடனே இறந்துடுவோம். நம்பர் டூ, நம்ம எல்லாருமே எலியை விரட்டுறதை பற்றி யோசிக்கிறனால இந்த எலிக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஃபேக்டை நம்ம யாருமே யோசிச்சிருக்க மாட்டோம். அது என்னென்னா எலி வளர்றதை நிறுத்தும், ஆனால் எலியோட பல்லு அது சாவர வர வளர்ந்துட்டு தான் இருக்கும். நம்பர் ஒன், நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே மேகத்தை ரசிச்சிருப்போம். ஆனால் என்னை காட்டு இந்த உலகத்தோட மொத்த மேகமும் ஒரே நேரத்தில் மழையாக பொழிஞ்சா இந்த உலகத்தில் என்ன நடக்கும்னு யோசிச்சிருக்கோமா? ஒருவேளை இந்த உலகத்தோட மொத்த மேகமும் ஒரே நேரத்தில் மழையாக பொழிஞ்சதுன்னா இந்த பூமி முழுக்க ஒரு அங்கல மழை பெய்யும். போன வீடியோவில் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அது என்னென்னா ஒரு நபர் சராசரியாக தூங்குறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிடுவார்னு. இதுக்கான பதில் என்னென்னா ஏழு நிமிடங்கள்.
இன்றைக்கி உங்களுக்கான கேள்வி என்னென்னா, இந்தியாவில் காப்பி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிற மாநிலம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இதுக்கான பதில் தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா அடுத்த வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ரேண்டமான ஃபேக்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.